எட்டாவது கொஸ்டின் வந்து நவீன மனித இனம் எந்த காலத்தை சேர்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா குவார்டர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம் அதுக்கடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின் வடித்தாலையில் எத்தனை உற்பத்தி பயன்படுத்தப்படும் பொதுவான தளப்பொருள் பார்த்தீங்கன்னா கரும்பால கழிவுகள் ஜிஏசி என்பது மரபு பொறியியல் ஒப்புதல் குழுமம் ஜிஏசி என்பது மரபு பொறியியல் ஒப்புதல் குழுமம் பதினொன்றாவது கொஸ்டின் நோய் ஊக்கி மற்றும் அவைகள் உண்டாக்கும் நோய்களை பொறுத்து கீழே உள்ள சரியான பொருந்து குறியீட்டை தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காங்க ஆன்சர் வந்துட்டு பெரிய ஆவரும் அதுக்கு அடுத்தது கீழ்கடவற்றுள் ஆர் சிற்றினத்திற்கு உதாரணம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூச்சிகள் கீழ்கடவற்றுள் ஆர் சிற்றினத்துக்கு உதாரணம் பூச்சிகள் மனிதனின் ஏவியோ ரத்த வகைகளை கட்டுப்படுத்துவது பல்குட்டல்கள் அழியும் ஆபத்தில்